Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஏப்ரல் 25, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்று காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக குமரி மாவட்டம் தீர்ப்பரப்பு பகுதியில் 6 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், பேச்சிப்பாறை, சிற்றாறு 1 போன்ற பகுதிகளில் 2 சென்டிமீட்டர் மழைப்பதிவும் பதிவாகியிருக்கு. அதே போல கன்னியாகுமரி மாவட்டம் பெருஞ்சாணி, புத்தன் அணை பகுதிகளில் தலா 1 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், கோயம்புத்தூர் மாவட்டம் சோலையாறு மற்றும் வால்பாறை பகுதிகளில் தலா 1 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும் பதிவாகியிருக்கு. அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் 9 இடங்கள்ல 40 முதல் 42 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை அதிகபட்சமாக பதிவாகியிருக்கு. இதில் அதிகபட்சமாக மாநிலத்தில் ஈரோட்டில் 42 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியிருக்கு. வேலூரில் 41.6 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், திருப்பத்தூரில் 41.4 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், அதே போல தருமபுரியில் 40.7 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், சேலத்தில் 41.1 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், கரூர் பரமத்தியில் 41 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், திருத்தணியில் 40.6 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், நாமக்கல், திருச்சி போன்ற பகுதிகளில் தலா 40.5 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் பதிவு. தமிழகத்தின் உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பரவலாக 38 முதல் 40 டிகிரி செல்சியஸ் அளவிற்கும், கடலோர மாவட்டங்களில் 34 முதல் 37 டிகிரி செல்சியஸ் அளவிற்கும் வெப்பநிலை பதிவாகியிருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் 21 முதல் 30 டிகிரி அளவிற்கு வெப்பநிலை பதிவாகியிருக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் மீனம்பாக்கத்தில் அதிகபட்சமாக 38.7 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை, நுங்கம்பாக்கத்தில் 35.6 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை பதிவாகியிருக்கு. அடுத்து வரக்கூடிய 4-5 தினங்களுக்கு தமிழகத்தில் இதே போன்ற வெப்பமான சூழலுடன் வறண்ட வானிலையும் வறண்ட காற்றும் தொடரும். குறிப்பாக மே 15ஆம் தேதி வரைக்கும் இந்த அதீத வெப்பநிலை மற்றும் வெப்பமான சூழல் தமிழகத்தில் தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. மழை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மாலை இரவு நேரங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் கோடை மழை தற்போது பரவலாக வலுவடைவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இல்லை. வறண்ட வானிலையும் வெப்பமான சூழலும் அடுத்த 2 வாரங்களுக்கு நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. நன்றி.